ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மூவி ஸ்டான் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்த கில் பில் அப்படின்ற படத்தோட செகண்ட் பார்ட் தான் பார்க்க போறோம் யாராவது ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கலைன்னா போய் பார்த்துட்டு வந்துருங்க படத்துல டைலாக் நடக்கிறது அப்படின்றது பாதி தான் படத்துல முக்காவாசி ஃபைட்டு ஆக்ஷன் இந்த மாதிரி தான் இருக்கும் படத்தோட ஸ்கிரீன் பிளே எந்த இடத்துலையும் குறை சொல்கிற அளவுக்கு இருக்காது சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் படத்தை நம்ம கண்டினியூ பண்ணலாம் செகண்ட் பார்ட் ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோயின் உங்களெல்லாம் தேடி வந்துட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு டயலாகோடையே ஆரம்பிக்கிறாங்க அதுக்கப்புறம் ஆக்சுவலாக அங்கே ஒம்பது பேர் இறந்தாங்க இல்லையா போன பார்ட்டில் சொல்லிருப்போம் அங்கே உண்மையிலேயே என்ன நடந்தது அந்த சர்ச்சில் அப்படின்றத இங்கே தான் காட்டுறாங்க அது வந்து ஒன்பது பேர் இருந்த இடம் அதில் வந்து நம்ம ஹீரோயினும் அவங்க லவ் பண்ற இன்னொருத்தனும் இருக்காங்க தான் நம்ம ஹீரோயின் சொல்றாங்க ஆல்ரெடி அந்த பில் அப்படின்ற ஒருத்தன் கூட தான் ஃபர்ஸ்ட் லவ் பண்ணி அந்த அந்த குழந்தை வந்திருக்கும் நம்ம ஹீரோயின் ஆக்சுவலாக அந்த பில் அப்படின்றவங்க கூட தான் ஒர்க் பண்ணியிருப்பாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த குழந்தை வந்திருக்கும் ஆனால் நம்ம ஹீரோயின் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே குழந்தை உருவாயிருச்சு அப்படின்ட்டு தெரிஞ்சுட்டுனால இனிமேலாவது இந்த குழந்தைக்கு நம்ம நல்லா வளர்க்கலாம் அப்படின்ற தாட்டோட அந்த கேங் விட்டு வெளியே வந்துடுறாங்க அவங்க சிம்பிளா ஒரு மியூசிக் கடைக்கு வேலைக்கு போறாங்க அங்கே தான் இன்னொருத்தனை பார்த்து லவ் பண்ணிடுறாங்க டாம் இவன் பேரு அதுக்கப்புறம் டாமுக்கும் இவங்களுக்கும் மேரேஜ் அப்படின்ற அந்த விஷயம் அவங்க பேரண்ட்ஸ்லாம் சொல்லி ஓகே பண்ணி தான் இப்போ கல்யாணம் ஒத்திக்கிக்கு வந்திருக்காங்க அப்புறம் இவங்க எல்லாம் ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காங்க மாப்பிள்ளையோட அம்மா இருந்துகிட்டு பொண்ணு வீட்டு சைட்ல இருந்து யாருமே வரல அப்படின்னு சொல்லி அதை பழைய காலத்து அதையே பசிக்கிட்டு இருக்கு இதெல்லாம் தாங்க முடியாத நம்ம ஹீரோயின் நான் காத்து வாங்குறேன் இந்த கிழவி ரொம்ப அறுப்பு போடுதுன்னு பின்னாடி இருந்த பொண்ணுகள்கிட்ட சொல்லிட்டு வெளியே வரான் வெளியே வந்து பார்த்தா தெரியுது அந்த பில் இப்போ இப்பதான் காட்டுறாங்க முத முத அவன் எப்பயுமே உட்காந்து புளூட் வாசிட்டு இருப்பான் அவனோட மேனேஜர் தான் நான் வயசான ஒரு தோற்றத்தில் இருக்கனால இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க நீ கல்யாணம் பண்ணுங்க நான் எதிர்பார்க்கவே இல்ல கல்யாணம் வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லி அந்த பில்லுன்றவன் கேக்குறான் இல்லை அது ஒன்றும் இல்லை அப்படின்ற ஹீரோன் கிட்டிருக்காங்க அந்த இடத்துக்கே அந்த டாம் அப்படின்ற அந்த கல்யாணம் மாப்பிள்ள வந்துடுறான் அதனால நம்ம ஹீரோயின் நான் என்னோட அப்பா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான் நீங்க என்னன்னா வாங்கலாம் கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்றான் அந்த டாம் அதனால சரி ஓகே வாங்கன்னு சொல்லி எல்லாரும் ஒத்திக்க பாக்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ள போயிடுறாங்க நம்ம ஹீரோன் வந்து இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் ஓப்பன் பண்ணிடறாத அப்படின்னு சொல்லி பதற்றதோட சொல்லிட்டு தான் போறாங்க நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தோட கிளம்பிடுறான் ஒரு வழியா எல்லாம் முடிஞ்சது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க ஒத்திக்கி பார்த்துட்டு அப்ப பார்த்தா அந்த பெல் கூட இருந்த நாலு பேர் அங்க இருந்து எல்லாரையும் கொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான் இதுதான் அங்கே நடந்த பிளாஷ்பேக் அப்புறம் கட் பண்ணி கரண்ட்டாக நடக்கிறத காட்டுறாங்க அந்த கேங்கில் இருந்த இன்னொருத்தன் மொத்தமா மூணு லேடிஸ் ஒரு ஆம்பளை அந்த ஒரு ஆம்பளை யாரு அப்படின்னு பார்த்தா அந்த பில் இருந்தான்ல மீன் பில்ல அவன கூட பிறந்த அவனோட பிரதர் தான் அதுக்கப்புறம் இப்போ கரண்டா வந்து ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கேன் உனக்கு நான் தான் துணை என் துணை அவன் எல்லாரையும் கொண்டுகிட்டு இருக்க ஒவ்வொருத்தரா அடுத்து உன்னை தேடி வரலாம் அப்படின்னு நம்ம பில்லு அதுக்கு ஓகே நம்ம சவுண்ட் இருந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஏதோ வாழ்க்கை வரத மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான் நல்லவும் மாதிரியே அதுக்கப்புறம் அந்த பில்லுன்றவன் உனக்கு எதோ ஒன்னா நான் தான் வந்து உதவ பாத்துக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துட்டு கிளம்பிடுறான் அதுக்கப்புறம் இந்த பில்லோட தம்பி அவனோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு ஒரு பாருக்கு தான் கரண்டா வேலைக்கு போயிட்டு இருக்கான் அங்கேயும் வேலை ஒழுங்கா பாக்கிறது கிடையாது நம்மளோட முதலாளி சொல்லி பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு அதுக்கப்புறம் பாத்ரூமில் அடைச்சிருக்குவா அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பொண்ணு அவனை கூட்டு போகுது அதெல்லாம் போய் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேலையை முடிச்சு வீட்டுக்கு வரான் வந்து அவனுக்கு ஏதோ தப்பாக தோணுது அதுக்கப்புறம் நேராக திரும்பி பார்த்து வீட்டுக்குள்ளே போயிடறான் நம்ம ஹீரோயினும் அங்கே தான் இருக்காங்க அவனை கொள்றதுக்கு ரெடியாக வெளியேருந்து ஒளிஞ்சிட்டே உள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லி கதவை தட்டி ஓப்பன் பண்ணால் கரெக்டாக அந்த இடத்துல கண் வச்சுட்டு அவன் ரெடியாக இருக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்து கரெக்டாக சுட்டுறான் நம்ம ஹீரோயின் ரொம்ப முடியாத நான் அவங்கள்ட்ட இருந்த கத்தி மற்ற பொருள் எல்லாத்தையும் எடுத்து அங்கங்கே போட்டுறான் நேராக அவங்க அண்ணனுக்கு கால் பண்ணுறான் ஆனால் அட்டன் பண்ணுறது அந்த ஒத்த கண்ணி அந்த டீம்ல இருந்த இன்னொரு ஆள் தான் இவ்வளோ அதுக்கப்புறம் அந்த ஒத்த கண்ணி தான் கால் அட்டன் பண்ணி என்னன்னு கேட்கறா இந்த மாதிரி நான் அவளை இங்கே தான் பாதி கொண்டு வச்சிருக்கேன் அவனால எந்த பண்ண முடியாது இப்போ கொண்டு வருவா அப்படின்னு கேட்கறான் இல்ல அவ துரிச்சிருச்சு சாதார மாதிரி பண்ணு அப்படின்னு நான் ஃபோனில் சொல்றான் சரி ஓகே அதை நான் பாத்துக்கிறேன் எங்கிட்ட போன பாட்டில் ஒரு பெரிய மாஸ்டர் எது இருப்பார்ல அவரு தான் கத்தி செஞ்சு கொடுத்துருப்பாரு அந்த கத்தி இருக்கு இது வந்து விலை மதிப்பு இல்லாதது எனக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட் கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த கத்தியும் உனக்கு கொடுத்துறேன் நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி போன்ல சொல்லி பேரம் பேசிட்டு இருக்கான் அப்புறம் நம்ம ஹீரோயினால எதுவுமே முடியல அதுக்கப்புறம் அந்த கத்தி எடுத்துட்டு போய் பத்திரமா வச்சிடுறான் நம்ம ஹீரோயின கட்டி போட்டு கொடூரமா கொல்றான்னு சொல்லி என்னடா பண்ணுவான்னு பார்த்தா கட்டி போட்டு உயிரோட பதைக்கிறது ரெடி பண்ணிட்டு இருக்கான் அதுக்கப்புறம் குழியை தோண்டி நம்ம அதுக்குள்ள அப்படியே உயிரோட படுக்க போட்டு அப்படியே சவப்பட்டியை தூக்கி உள்ள போட்டுறாங்க துணைக்கு ஒரே ஒரு டார்ச் லைட் மட்டும் நம்ம ஹீரோயின் போட்டுறாங்க அதுக்கப்புறமா நம்ம அவங்களும் கத்தி திணறி முயற்சி பண்ணி பாக்குறாங்க அவங்களால சுத்தவும் முடியல மனசுட் அப்படியே சைலண்ட் ஆகிறாங்க அதுக்கப்புறம் அங்கிருந்து ஒரு பிளாஷ்பேக் ஓப்பனாது நம்ம ஹீரோயினும் அந்த பில்லும் லவ் இருக்க டைம்ல இவங்க வந்து ஒரு பயிற்சியாக போய் போய்விடுவான் அந்த பில்ன்ற அவரு அந்த அந்த மாஸ்டர் எப்படின்னு பார்த்தா ரொம்ப கொடூரமான ஒருத்தர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒருத்தர் இதுலயும் வெள்ளக்காரங்கனாலே சுத்தமா அந்த ஆளுக்கு பிடிக்காதான் பான் பாச பேசுறவங்களே ரொம்ப கேவலமா நினைப்பான் அந்த மாதிரி ஒரு ஆள் என்ன நோய் நோய்னு ஏதாவதுன்னு சொல்லிட்டே இருக்கக்கூடிய ஆளு தான் கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான் நான் ஏன் அவர்கிட்ட பயிற்சிக்கு போனோம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்டவொன்னே அவருக்கு வந்து அஞ்சு செகண்ட்ல ஒருத்தனோட ஹார்ட்டையே உடைக்கிற அளவுக்கு ஒரு களை தெரியும் அதை உனக்கு கத்து கொடுக்குற அளவுக்கு நீ நடந்துக்கோ நடக்கிறத பொறுத்து அவனை பிடிச்சா மட்டும்தான் அவர் சொல்லி தருவாரு அப்படின்லாம் சொல்லி பயங்கரம் பில்ட் கொடுத்து நம்ம ஹீரோயினை கூட்டு போய் விடுறாரு அதுக்கப்புறம் முன்னாடி நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இப்போ அவரு மூஞ்சில ஒரு குத்தோட தான் வராரு என்னையே அந்த ஆளை நீ என்ன ஆக போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் எப்படி இறக்கி விட்டு கிளம்புறதுக்கு ட்ரை பண்றான் பில்லு அப்பதான் நம்ம ஹீரோயின் மறுபடியும் நம்ம எப்போ மீட் பண்ணுவோம் அப்படி இப்போ வந்து அந்த பிளாஷ்பேக் அந்த பிளாஷ்பேக்ல வந்து இவங்களும் லவ் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க அந்த பில்ல அதுக்கப்புறம் உன்னோட பயிற்சி முடிஞ்சோடனே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்லும் கிளம்பிடுறான் நம்ம ஹீரோயின் நடக்க முடியாம அந்த படியேறி போறாங்க போனா அந்த தாடி வச்ச வயசான ஒருத்தர் வா நீதான் அந்த ஆளா தெரியும் அப்படின்னு சொல்றாங்க நம்ம ஹீரோயின்க்கு இவர் எதிர்பார்க்குற மாதிரி வணக்கம் வரல அதனால் ஒரு மரியாதை கூட எனக்கு பண்ண எல்லாம் என்னத்த கத்து போகிற அப்படின்னு சொல்லி துணை தோணை பேசிட்டு இருக்காரு நம்ம ஊர்ல பாட்டிங்கெல்லாம் பேசணும் அந்த மாதிரி அதுக்கப்புறம் எங்கே உனக்கு ஏதோ கலை எல்லாம் தெரியும்னு சொல்லி சொல்லிட்டு போனா என்ன தெரியும் சொல்லிட்டு வா சண்டை போடலாம் அப்படின்னு கூப்பிடறாரு அது போய் பார்த்தா நம்ம ஹீரோயினும் வரையும் ட்ரை பண்றாங்க ஒண்ணுமே முடியல ஒரு அடி அடிச்சா கூட நான் தோல்வி ஒத்துக்கிறேன் ஒரு அடி கூட நம்ம ஹீரோயின் அறிக்க முடியல இருந்தாலும் அவருக்கும் வயசாயிருச்சு அப்படின்ற அந்த ஒரு இதனால நம்ம விடாமுயற்சி விடாமுயற்சிடு இடு i've been totally கூட்டு போய் மரப்பலகை உடைக்க சொல்றாரு அது அவங்களால முடியல ரத்தம் தான் வருது அவரு ஒரு குத்துல உடச்சிட்டு போறாரு தண்ணி எல்லாம் தூக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த உடைஞ்சு போன அதே கையில சாப் ஸ்டிக்ஸ் சொல்லி குச்சிலி அடிக்கிறாரு கொடூரமா பயிற்சி அந்த பயிற்சியில கலந்துகிட்ட நினைவுகள்லாம் நினைச்சு பார்க்கறாங்க அப்படியே அந்த நினைவுகள்லாம் முடிஞ்சு அப்படியே ரியாலிட்டிக்கு வருது ரியாலிட்டியில சமாதிகளை படுத்துட்டு அப்படியே யோசிக்கிறாங்க அப்படியே மொல்ல மொல்ல அவங்க காலில் இருக்க கட்டை அவுத்துட்டு அவங்க காலுக்குள்ள ஒரு கத்தி இருக்கும் அதையும் எடுத்து எப்படி அவுத்துடுறாங்க அதுக்கப்புறம் மரப்பலகை கையாலே குத்தி உடைக்கணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சுத்துறாங்க வெத்திரத்தமா வருது அதுக்கப்புறம் முள்ள அப்படியே உடஞ்சி மண்ணெல்லாம் உள்ள போற மாதிரி தெரியுது இந்த சீன் ஆக்சுவலா அர்ஜுன் நடிச்ச ஒரு படத்துலயே வந்திருக்கும் யாருக்காவது ஞாபகம் தான் என்னன்னு கமெண்ட் பண்ண சரி அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து எப்படியோ மண்ணுக்குள்ள புதஞ்சி அந்த இடத்த விட்டு எப்படியோ வெளியே வந்துடுறாங்க அதுக்கப்புறம் அந்த சுடுகாட்டுல இருந்து அப்படியே மண்ணோட வெளியே வராங்க இதுக்குள்ளேயே ஒரு காஃபி ஷாப் இருக்கு அந்த காஃபி கடையில இருந்து ஒருத்தன் பாக்குறான் என்னடா சுடுகாட்டுல இருந்து பேய் வர மாதிரி தெரியுதுன்ற மாதிரி பயந்துட்டு பாத்துட்டு இருக்கான் அதுக்கப்புறம் நேரம் உள்ள வந்து எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காறாங்க அதுக்கப்புறம் அதோட அந்த சீனை கட் பண்ணி அடுத்த சீனில் நைட்டு பில்லோட தம்பி பேரம் பேசினா இல்லையா அந்த ஒத்தக்கண்ணி பணத்தோட வரா நம்ம ஹீரோயினும் இவனை தேடி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி வராங்க ஒத்தக்கண்ணியும் அங்கே இருக்கிறத பார்த்து அப்படின்ட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் அந்த சீனை கட் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போறாங்க போய் நான் கேட்ட பணத்தை எடுத்துருந்து ஆ இதோ அப்படின்னு சொல்லி அந்த ரெட் கலர் சூட் எடுத்து போட்டு எங்க நான் கேட்ட வால் அப்படின்னு சொல்லி அவள் கேட்கிறான் இந்த வால் அப்படின்னு சொல்லி அந்த வாளையும் கொடுத்துட்றான் அதுக்கப்புறம் இவன் பீர் ரெடி பண்ணி ரெண்டு பேருக்கும் கொடுக்க அதுக்கப்புறம் பணம்லாம் சரியாக சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி ஓபன் பண்ணி என்ற எல்லாத்தையும் ஒரு கட்டாக எடுத்துட்டு இருக்கான் ஒரு கட்டை எடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பாம்பு வந்து அவன் மூஞ்சியே கடிச்சிடுது அதுக்கப்புறம் அவனால ஒன்றும் பண்ண முடியல அப்படியே சுருண்டு அங்கே அங்கதான் அவன் சொல்றான் நான் உனக்கு பணத்தையும் கொடுத்துட்டு இந்த வாழையும் விட்டுட்டு போகணா என்ன முட்டாளா அவளை கொல்லட்டுல நீயும் போய் சேரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இந்த பாம்பு கடிச்சா முதல்ல நரம்பு உணரம் பாதிக்கப்படும் அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நீயே இறந்து அப்படின்னு சொல்லி அப்படியே ஸ்டிக்கி நோட்ஸோடு எழுதிட்டு வந்திருக்கா என்னென்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்காக அதை உட்காந்து வாசிச்சுட்டு வர இருக்கா எந்த அளவுக்கு இவ்வளோ கொடுக்குறமானு சொல்லி இப்போ இந்த சீன் தான் நம்மளுக்கும் தெரியுது அதுக்கப்புறம் அவன் செத்துடுறான் ஒரு அவன் செத்தவொடனே அந்த பணத்தெல்லாம் ஒரு குட்டியில் எடுத்து போட்டு எடுத்துகிட்டு கிளம்புற திருட்டியாக இருக்கும்போது பறந்த வந்து நம்ம ஹீரோயின் அவன் மூஞ்சி ஒரு எத்து எத்துறான் அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக அடிச்சுட்டு சண்டை போடுறாங்க மாறி மாறி ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி சண்டை போடுறாங்க என்னடான்னு பார்த்தா இந்த இடத்துல தான் நம்மளுக்கு காட்டுறாங்க நம்ம ஹீரோயினை கூட்டு போய் விட்ட மாதிரி இவளையும் கூட்டு போய் பில்லு விட்டுருக்கான் அதுக்கப்புறமா இந்த கொடூரமான கண்ணு எப்படி போச்சுன்னு பார்த்தா அவரு தான் இவ ஓவரா பேசிக்கிட்டு இருந்திருக்கா அதனால கண்ணியை நோண்டி எடுத்திருக்காரு அதையும் நம்ம ஹீரோயின் டெப் அவ தான் சொல்றா அதுக்கப்புறம் அவன் அப்படி பண்ணதனால விச வச்சு அந்த கிழவ கொன்னுட்டேன் கொண்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒத்த கண்ணி தான் சொல்றா நம்ம ஹீரோயின் ரொம்ப வருத்தப்படுறாங்க இவங்க சண்டை போட்டு இதெல்லாம் பேசிக்கிறாங்க அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயின் அடிச்ச அவங்க எகிரி போய் ஒரு ரூம் குள்ள வர்றாங்க திரும்பி பாக்குறாங்க பின்னாடி ஒரு வாழ் இருக்கு அப்புறம் அந்த வாழை வச்சு அடிச்சு மாறி மாறி சண்டை போட்டுக்குறாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி அட்டாக் பண்றாங்க அப்புறம் ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோயின் பக்கத்துல அந்த ஒத்தங்கனி வரும்போது இன்னொரு கண்ணையும் பிடிச்சி நோண்டி தூக்கி போடுறாங்க அதுக்கப்புறம் அவன் எங்க என்ன இதுன்னு தெரியாம திட்ட மாதிரி தண்ணறிகிட்டு இருக்கா அதுக்கப்புறம் அவரோட கண்ணை எடுத்து மிதிச்சு நசிக்கிட்டு போகிறாங்க அதுக்கப்புறம் அங்க இருந்து வாழையை எடுத்துக்கிட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க அந்த பாம்போட கண்ணும் தெரியாமல் ஒன்றும் தெரியாமல் அப்படியே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி விட்டுட்டு அந்த இடத்தோட கிளம்பிடுறாங்க அதுக்கப்புறம் கடைசியாக இருக்கு அந்த அஞ்சு பேர் டீமில் நாலு பேரை கொண்டு விட்டாங்க இன்னும் ஒரே ஒரு ஆள் அந்த பில் மட்டும் தான் இருக்கான் அவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவனை வளர்த்த அவனோட கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லி அட்ரஸ் கண்டுபிடிச்சு போகிறாங்க அங்கே போய் பார்த்தா அந்த ஆள் அப்பசார் விடுதி நடத்திட்டு இருக்கான் நாற்பது வருஷமா கொஞ்சம் திமிரா பேசுகிறான் நம்ம ஹீரோயினையும் பார்த்து வர்ணிக்கிறான் உன்னே மாதிரி ஒரு அழகெல்லாம் எங்கிட்டிருந்தான் நான் இந்நேரம் பணக்காரன் ஆயிருப்பேன் அப்படி அப்படின்னு அந்த பில்லு இடம் ஒவ்வொரு டைமும் உன்னை குலசா கொள்ளாமல் விட்டுறான் ஆனா நான் அந்த இடத்துல இருந்ததுன்னா இப்படி பண்ணியிருக்க மாட்டேன் இங்கே பாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பொண்ணை கூப்பிட்டு காட்டுறாங்க அந்த பொண்ணுக்கு உதவியே புடிச்சு கிழிச்சு வச்சிருக்கான் அப்படி இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கட்டிட்டு அனுப்பிச்சுடுறான் அதுக்கப்புறம் சரி எங்க அவன் அப்படின்னு சொல்லி கேட்டான் ஒரு ஹோட்டலோட அட்ரஸ் சொல்றான் ஆக்சுவலா பில்லு தான் இதை ஒன்றை சொல்ல சொன்னா நீ அங்கே போய் பாரு தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி அவனோட வளர்ப்பப்பா சொல்லி அனுப்புகிறான் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோனும் ஹோட்டலுக்கு அவனை கொண்டுடலாம் அப்படின்னு சொல்லி ரெடியாக போறாங்க கத்தி அவங்க கொஞ்சம் பெரிய ஆள் அப்படின்றதுனால துப்பாக்கியோடயே போகிறாங்க அப்புறம் அங்கே அங்கே பார்த்தா அந்த அந்த குழந்தை உயிரோட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி போன பாட்டு எண்ட்ல சொல்லியிருக்கோம் ஒரு லீடு அது வந்து இங்கே தான் அந்த குழந்தைய உண்மையாக கட்டுறாங்க அந்த குழந்தை கூட ஜாலியாக இல்லை நல்லா தான் வளர்த்துருக்கான் அதுக்கப்புறம் இவங்களும் ஏதோ விளையாடுறதுக்கு வந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பாட்டில் வந்த மாதிரியே அப்படியே இவங்க சண்டை தான் போட்டு வந்தாங்க அப்படின்றத காட்டிக்காம இவங்களும் அந்த பொண்ணு பொம்மத்தை போய் வீசி விடும்போது அப்படியே விழுந்து இறந்துற மாதிரி நடிக்கிறாங்க ஒரு தாய்மை அப்படின்ற அந்த ஒரு உணர்வு இவங்களுக்குள்ளேயும் மறுபடியும் ஓப்பன் ஆகுது இந்த கொலை எல்லாம் போய் என்னதான் இருந்தாலும் இவங்களும் ஒரு பொண்ணு தானே அப்படின்ற ஒரு தாட்டு அப்படியே கண் தண்ணி வருது இவங்களுக்கும் அவங்களோட பொண்ணை அவங்களோட பொண்ணை ரொம்ப கட்டி பிடிச்சி அடுத்துட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் அந்த பொண்ணை போய் ரூமில் படுக்க வச்சு அவங்க அம்மா கூட விட்டுட்டு அவனும் நல்ல மாதிரி வந்துடுறான் அதுக்கப்புறம் ஒரு இடத்துல அந்த பொண்ணு தூங்கிறது அப்போ தான் நம்ம ஹீரோயின் எந்திரிச்சு கிளம்பி வராங்க இல்லை நம்ம ஹீரோயினோட வாழை எடுத்துட்டு அவனுக்கு சொன்ன மாதிரி இது ரொம்ப ஷார்ப்பாக நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் வந்து பேச கொடுக்குறாங்க நீ வந்து எதனால் என்னை கொள்ள ட்ரை பண்ண அப்படின்னு கேட்டவுடனே இந்த மாதிரி ஒரு குழந்தை பெற்றுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் நானே உனக்கு என்ன பண்ணவும் பண்ணியிருப்பேன் ஆனால் நீ பாட்டு வேற எவனையும் கல்யாணம் பண்ணிட்டு போனால் நான் என்ன பண்ண முடியுன்ற மாதிரி கேட்குறான் ஆக்சுவலாக அது உன்னோட குழந்தை தான் நான் ப்ரெக்னென்ட்டாக இருக்கேன் அப்படின்ற விஷயமே ஒரு ப்ராஜெக்ட் போய் முடிக்க போகும்போது எனக்கே தெரியும் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்றாங்க அதுக்கப்புறம் பேசிக்கிட்டே இருக்கும்போது கன் எடுத்து நம்ம ஹீரோயின் முன்னாடி இந்த ஆப்பில் சுட்டுறான் நம்ம ஹீரோயின் லைட்டை பயந்துடுறாங்க அதுக்கப்புறம் ஜாலியாக கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கான் ஊசி இருக்க கன் எடுத்து நம்ம ஹீரோயினோட கால்லையே சுட்டுறான் என்ன ஊசின்னு பார்த்தா அவங்க இதுக்கு மேலே உண்மை மட்டும்தான் பேசுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஊசி அதுக்கப்புறம் தான் ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க வழக்கத்தை விட வித்தியாசமாக மாறின மாதிரி தெரியுது ப்ரெக்னென்சி டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க பிரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆச்சு அதுக்கப்புறம் இந்த குலகார வாழ்க்கை வேணா இந்த குழந்தையாவது நல்லா வளரட்டும் அப்படின்னா உன்னை விட்டு தனியாக போனேன் போன இடத்துல அவனை பார்த்து ரொம்ப பிடிச்சது ரெண்டு பேர் வைப்போம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சோம் அப்போ தான் நீ வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்ட அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க அதுக்கப்புறம் சரி வா இனிமேல் நீங்கள் கூட சண்டை போட்டு ஜெயிக்கலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி பில் கேட்கலாம் ஆமாம் எப்படினாலும் நான் உனக்கு கொண்டு தான் ஆனோம் நீ எனக்கு பண்ண துரோகத்துக்கு நீ செத்துறணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க அப்புறம் சரி அப்படி சண்டை போடுறாங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் பீச்சில் போய் சண்டை போடலாம் நிலவலியில் அழகாக இருக்கும் அப்படின்றாங்க ரெண்டு பேரும் உட்காந்து சைலண்ட்டாக பேசிக்கிட்டே இருக்காங்க திடீர்னு அவன் பாட்டுக்கு உகால் ஊறுறான் அதுக்கப்புறம் உஷாராகிட்ட நம்ம ஹீரோயின் உடனே தடுத்துடுறாங்க மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சண்டை போடுறாங்க கோபத்தோட உச்சக்கட்டத்துக்கு இப்போ நம்ம ஹீரோயின் அந்த மாஸ்டர்கிட்ட ட்ரைனிங் போயிருப்பாங்கல்ல அஞ்சு செகண்டில் ஒருத்தனோட ஹார்ட்டே வெடிக்க வைக்க முடியும் அந்த டெக்னிக்கை போட்டு இவனோட ஹார்ட்டை வெடிக்க வச்சிடறாங்க அதுக்கப்புறம் அப்படியே ஷாக் ஆகிட்டு அந்த கத்தியை கீழே போட்டுறான் இந்த டெக்னிக்கை கற்றுக் கொடுத்ததை நீ என்கிட்ட இல்லை ஏன் மறைச்ச அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பார்த்து கேட்குறான் எனக்கு சொல்லணும்னு தோணலை அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறாங்க சரி இன்னும் எவ்வளோ நேரத்தில் நான் செத்துருவேன் அப்படின்னு கேட்குறான் இன்னும் கொஞ்சம் நேரம் கொள்ளல அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொன்னோன்னே அவ்வளோதான் வாழ்க்கை முடிய போதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே ரெண்டு ஸ்டெப்பு நடக்கிறான் அப்படியே விழுந்து செத்துறான் அப்புறம் நம்ம ஹீரோயின் பயங்கரமாக உட்காந்து அழு நழுறாங்க அப்புறம் அந்த செகண்டே போய் அவங்களோட குழந்தையை தூக்கிட்டு அந்த இடத்துட்டு விட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க அப்புறம் அடுத்த நாள் காலையில் காட்டுறாங்க அவங்க புது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண கிளம்பிட்டாங்க அவங்க பொண்ணை கொண்டு போய் டிவி பார்க்க விட்டுட்டு பொம்மையை கட்டி பிடிச்சிட்டு அழுதுகிட்ருக்காங்க இவ்வளோ கொலை பண்ணியிருந்தாலும் ஒரு தாய்மை அப்படின்னு வரும்போது அவங்களும் ஒரு பொண்ணு தானே அதுக்கப்புறம் மறுபடியும் அழுது எப்படியும் முடிச்சுட்டு அவங்க பொண்ணை வந்து கட்டி பிடிச்சி சந்தோஷமாக வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க இனிமேல் எங்களோடய லைஃப் சந்தோஷமாக தான் இருக்கும் சரி ஓகே தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் இந்த படத்தோட ரெண்டு பார்ட்டியும் பார்த்துருப்பீங்க இதே மாதிரி வேறு எதாவது மூவி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் சரி நான் இதே மாதிரி உங்களை வேறு ஒரு நல்ல மூவியில் நான் சந்திக்கிறேன் ஓகே பாய் i